அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் போர் நிறுத்தம் நீடித்து வரும் சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கத்தாருடைய தலைநகர் டோஹாவில் இஸ்ரேலின் பிரதிநிதிகளுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் பேசப்பட்ட விடயங்கள் குறித்து விரிவான தகவல்கள் இன்னமும் வெளியாகவில்லை. அடுத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவுகளுக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக வழங்கும் தீர்ப்புகள் ட்ரம்புக்கும் ட்ரம்பின் கூட்டாளிகளுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எகிப்து இஸ்ரேல் இடையில் ஏற்பட்டுள்ள முறுகல் குறித்து அல் ஜசீரா தொலைக்காட்சி முக்கியமாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சர்வதேச ஊடகவியலாளர்களை பாதுகாக்கக்கூடிய உலக ஊடகவியலாளர் மன்றம் பிரஸ் கிளப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் சண்டை முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நெருங்கி இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் மட்டும் இஸ்ரேலிய படைகளினால் ஏழு பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இதில் ஐந்து பேர் வரை திட்டமிட்டு இவர்கள் பத்திரிகையாளர்கள் என்று தெரிந்த போதும் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் காசாவில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய இனப்படுகொலையை, போர்க்குற்றங்களை உலக மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுபவர்கள் ஊடகவியலாளர்கள். அங்கே இருக்கக்கூடிய வீடியோ படப்பிடிப்பாளர்கள், புகைப்பட பிடிப்பாளர்கள் தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து இஸ்ரேல் நடத்தக்கூடிய இனப்படுகொலையை காசாவில், வடக்கு காசாவில், தெற்கு காசாவில், கான்ஜூனிஸில், ரஃபாவில், தற்போது மேற்கு கரையில் என அங்கு இஸ்ரேல் இராணுவம் செய்யக்கூடிய அட்டூழியங்களை எல்லாம் உலகுக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய, உலக மக்களுக்கு நியாயத்தை கேட்டிருக்கக்கூடிய ஒரு குரலாக ஊடகவியலாளர்களின் குரல் மிகப்பெரிய பங்கு வகித்தது. அதிலும் குறிப்பாக இந்த அல் ஜசீரா ஊடகம் செய்திருக்கக்கூடிய பணிகள் மிக மிக உயர்வானவை. அவர்கள் ஒரு ஊடகமாக இருந்தாலும் கூட தங்களுடைய ஊடக பரப்புக்கு மேலாக மிகப்பெரிய அளவிலான பணிகளை அங்கே செய்திருக்கின்றார்கள். இதன் காரணமாகவே இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் அல் ஜசீரா ஊடகம் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஜனவரி மாதத்தில் மட்டும் ஏழு பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஐந்து பேர் திட்டமிட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் பத்திரிகையாளர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய பிரஸ் மீடியா என்று சொல்லக்கூடிய மிக பெரிய அளவிலான எழுத்துக்கள் தெரியக்கூடிய வாகனத்தில் பயணம் செய்த போது ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதலினால் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வான்வெளி தாக்குதலில் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக அல் ஜசீராவை சேர்ந்தவர்கள், வேறு ஊடகங்களை சேர்ந்தவர்கள் என பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டது மட்டுமல்ல, பாலஸ்தீன பத்திரிகையாளர்களின் ஒன்பது குடும்ப உறுப்பினர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் நான்கு பேருடைய வீடுகள் அழிக்கப்பட்டிருப்பதாக பத்திரிகையாளர் மன்றம் அறிவித்திருக்கின்றது. அப்படியானால் அங்கு நடக்கும் இனப்படுகொலை வெளியுலகின் கண்களுக்கு கொண்டு செல்லப்படக்கூடாது என்பதில் தீவிரமாக அதை யார் வெளிப்படுத்துகின்றார்களோ அந்த ஊடகத்தினுடைய குரல்கள் அடக்கப்பட்டிருக்கின்றன என்பதை ஒரு ஊடகமாக ஒரு சமூகத்தின் உடைய மக்களினுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய ஊடகமாக இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் கண்டனம் தெரிவிக்க வேண்டிய, உலகளவில் தங்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகளை மறந்து ஒரு ஊடகத்தினுடைய குரலை நசுக்குவது உண்மையில் ஜனநாயகத்தின் மிக மோசமான படுகொலை. இதை அனைத்து உலக ஊடகங்களும் பத்திரிகைகளும் பாரிய நிறுவனங்களும் கண்டிக்க முன்வருவார்களா என்பது Akilam ஊடகத்தின் சார்பில் எங்களுடைய கேள்வியாக இன்றைய நாளில் இருக்கின்றது. அடுத்து காசாவில் உலக சுகாதார அமைப்பு இன்றைய தினம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். உலக சுகாதார அமைப்பினுடைய உயரதிகாரியான ஹனன் பால்கி அவர்கள் காசா மக்களுக்கு சுத்தமான குடிநீர் இல்லை, சுகாதார வசதிகள் இல்லை, உணவில்லை, ஊட்டச்சத்தில்லை, அங்கு நிலவும் துன்பங்கள் வார்த்தைகளுக்குள் வடிக்க முடியாத அளவுக்கு மிக மோசமாக இருக்கின்றன. இருந்த போதிலும் கிட்டத்தட்ட எந்த சுகாதார அமைப்புகளுமே இல்லாத வகையில் முற்றாக அங்கு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. சுகாதார கட்டமைப்புகள், அடிப்படை சுகாதார நிலையங்கள் அனைத்தும் இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அந்த மக்களுக்கு ஏதாவது ஊட்டச்சத்து மற்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய சுகாதார வசதிகளை செய்வதற்காக நாங்கள் மிகப்பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கின்றோம். இருந்த போதிலும் கூட காசாவுக்குள் சுகாதாரம் சார்ந்த பொருட்கள், மருந்து பொருட்கள், சுகாதார வசதிகளை மேம்படுத்தக்கூடிய பொருட்கள் செல்வதற்கு கூட விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் இன்னமும் முற்றாக அகலவில்லை. அங்கு பல இடங்களில் அணுகல் மிக கடினமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் உலக சுகாதார மையம் மிகப்பெரிய அளவில் அந்த மக்களுக்கு உதவுவதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை உலக சுகாதார அமைப்பினுடைய உயர் அதிகாரி, மத்திய கிழக்கு பிரதேச உயர் அதிகாரி கெனன் பால்கியவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல யுஎன்ஆர்டபிள்யூ ஐநாவினுடைய பாலஸ்தீன தூதுவர் ஆலயம் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் குறிப்பாக போர் நிறுத்தம் ஆரம்பித்த இந்த இரண்டு வார காலப்பகுதியில் மட்டும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் மக்களுக்கு, ஏறக்குறைய பன்னிரண்டு லட்சம் மக்களுக்கு நாங்கள் அடிப்படை உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்கான உணவை வழங்கி இருக்கின்றோம். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கி இருக்கின்றோம். உலக உணவு திட்டத்துடன் இணைந்து ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் பன்னிரண்டு லட்சம் மக்களுக்கு எங்களுடைய உணவுப் பொட்டலங்கள் சென்று சேர்ந்திருக்கின்றன. இருந்த போதிலும் மழை, புயல், குளிரான காலநிலை நிலவுவதால் மிகப்பெரிய சிக்கல்கள் அங்கு ஏற்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு ஆதரவான கூடாரங்கள், போர்வைகள், பிளாஸ்டிக் தாள்கள், சூடான ஆடைகளை வழங்குவதற்காக பத்து புதிய மத்திய நிலையங்களை திறந்திருக்கின்றோம். அனைத்து இடங்களும் அங்கு தரைமட்டமாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த இடங்களுக்குள் இருந்தவாறு எங்களால் முடிந்ததை செய்வதற்கு யுஎன்ஆர்டபிள்யூ அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதாக தலைவர் பிலிப் லாசரனி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த பாலஸ்தீன மக்களுக்கு, இந்த போர் தின்ற பூமியில இருக்கும் எஞ்சி இருக்கக்கூடிய மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, நோயாளிகளுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை வழங்குவதற்காக செய்யக்கூடிய இந்த யுஎன்ஆர்டபிள்யூஜி அமைப்பை முற்றாக முடக்குவதற்கு அல்லது இவர்களுடைய செயற்பாடுகளை இடைநிறுத்துவதற்குத்தான் இஸ்ரேல் மிகப்பெரிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் ஏற்கனவே அதனுடைய அமைப்பை தடை செய்து விட்டார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய மேற்கு கரையிலும் அந்த அமைப்பை தடை செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கூட கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்களுக்கு நாங்கள் குடிதண்ணீர் மற்றும் உணவு போன்ற வசதிகளை வழங்குவதற்கு போராடி கொண்டிருக்கின்றோம். மருத்துவமனைகளிலும் எம்மால் இயன்றவருக்கு மருத்துவ பொருட்களை வழங்கி இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு விடயத்தை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் இந்த உலக சுகாதார அமையத்திலிருந்து விலகினார். அடுத்து யுஎன்ஆர் டபிள்யூஜிஐக்கான நிதியுதவியை முற்றாக நிறுத்துவதாக அறிவித்தார். யுஎன்ஆர் டபிள்யூஜிஐனுடைய செயற்பாடுகள் குறித்தும் தனக்கு திருப்தி இல்லை என்று தெரிவித்தார். தற்போது ஒரு விடயம் நீங்கள் இணைத்து பார்த்தால் புள்ளிகளை தெளிவாக தெரியும். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக மிகப்பெரிய அளவில் அங்கு சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு ஒன்று யுஎன்ஆர்டபிள்யூஜி அமைப்பு, இரண்டாவது உலக சுகாதார அமைப்பு. இரண்டு நிறுவனங்களுக்கும் ஆன நிதியுதவியை நாங்கள் நிறுத்துகின்றோம், விலகிக் கொள்கின்றோம் என்று ட்ரம்ப் கூறியிருப்பதன் அர்த்தம் இப்போது தெளிவாக தெரிந்திருக்கும். அவர் வேறு காரணங்களை சகட்டு மேனிக்கு குறிப்பிட்டாலும் கூட கொரோனாவை தவறாக கையாண்டார்கள், சீனாவுக்கு ஆதரவாக செயற்பட்டார்கள் என்று பல காரணங்களை கூறியிருந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய இன அழிப்பில் பாலஸ்தீன மக்களுக்கு தம்மால் என்ற முறை உதவி செய்வதற்காக இவர்கள் எடுத்த முயற்சிகள் தான் ட்ரம்பையும் நெதன்யாகுவையும் கோபப்படுத்தி அந்த அமைப்புகளை தடை செய்யும் அளவுக்கு மாற்றி இருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் யுஎன்ஆர்டபிள்யூ, டபிள்யூஹெச்ஓ போன்ற அமைப்புகள் தங்களுடைய குறிப்பிட்ட வளங்களை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவிலான சேவைகளை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்குலக நாடுகள் இவர்களுக்கான பெரிய உதவிகளை, நிதியுதவிகளை நிறுத்தி இருக்கும் சூழ்நிலையில் அரபுலக நாடுகள் இந்த அமைப்புகளுக்கு காசாவில் அழிக்கப்பட்ட பிரதேசங்களில் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக செயற்படும் இந்த தன்னார்வ தொண்டர்களுக்கு அரபுலக நாடுகள் உதவி செய்ய வேண்டியது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதை எங்காவது அரபுலக நாடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் உங்களுடைய சமூக வலைத்தளங்கள், உங்களுடைய ஊடகங்கள் வாயிலாக அந்த நாட்டு அரசுக்கு மற்றும் அரசனுடைய வெளிவிவகாரத்துறைகளுக்கு, குறிப்பாக இந்த யுஎன்ஆர்டபிள்யூஜிஏ, உலக சுகாதார அமையம் போன்றன உதவக்கூடிய அமைப்புகளுக்கு அவர்களுடைய ஆதரவு இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. உங்களால் இரண்டு பதிவுகளையும் அதற்கான குரல்களையும் நீங்கள் இருக்கக்கூடிய நாடுகளின் அரசுகளுக்கு வழங்க முடிந்தால் அதை வழங்க வேண்டும் என்பதையும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து ஜனவரி மாதம் முதல் ஜெனின், மேற்கு கரை போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் அஞ்சூற்றி எண்பது பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன கைதிகள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. ஜனவரி மாதம் மட்டும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் சுமார் அஞ்சூற்றி எண்பது பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் இருநூற்றி நாற்பது பேர் ஜெனின் அகதிகள் முகாமிலும் ஏனையவர்கள் பேனைய மேற்கு கரை பகுதிகளிலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் அப்பாவி பாலஸ்தீனர்கள் பலர் அடங்குவதாக கைதிகள் சங்கம் தெரிவிக்கும் சூழ்நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவருமே பாலஸ்தீன போராளி குழுக்களை சேர்ந்தவர்கள், அவர்களுடன் சார்ந்தவர்களும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் கைது செய்யப்பட்டவர்களில் அறுபத்தி ஒரு குழந்தைகளும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பன்னிரண்டு வயதுக்குட்பட்டவர்கள். இந்த பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுமா பாலஸ்தீன போராளிகள்? இதற்கான விளக்கத்தை யார் சொல்லுவார்களோ தெரியாது. இதில் பதினேழு பெண்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்ட பெண்களில் நான்கு பேர் ஐம்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் எல்லாம் பாலஸ்தீன போராளிகளாக ஹமாஸாக இவர்கள் கைது செய்து சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கொடூரமாக இருக்கின்றது. ஏற்கனவே பணைய கைதிகள் விடுதலையில் அங்கு இஸ்ரேல் பணைய கைதிகளுக்கு ஈடாக பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதாக ஒருபுறம் கூறும் இஸ்ரேல் நூறு பணைய கைதிகள் நூறு இஸ்ரேல் சிறைகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்தால் இருநூறு பேரை மீண்டும் பாலஸ்தீனர்களை சிறைக்கு பிடித்து செல்வதென்றால் இப்போது நூறு பேர் விடுதலை செய்வது வெளியே காண்பித்து கொண்டு இருநூறு பேரை மேற்கு கரையில் கைது செய்வது எந்த வகை நியாயம் என்பதுதான் புரியாத புதிராக இருக்கின்றது. அடுத்து ஆஸ்திரேலிய அமைச்சரவை இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க நாளை கூட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஹமாசுடனான இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் குறித்து கத்தாரின் டோஹாவில் குறிப்பாக இஸ்ரேலினுடைய பேச்சுவார்த்தை குழு பேச்சுவார்த்தைகளை நடத்தி திரும்பியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நாளைய தினம் இஸ்ரேலினுடைய அமைச்சரவை கூடி இந்த விடயம் தொடர்பாக பேச இருக்கின்றார்கள் என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அதோடு இஸ்ரேலினுடைய ஒரு எம்பி என்று குறிப்பிடுகின்றார், காசாவில் கைது செய்யப்பட்ட பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகளின் விடுதலை அந்த நபர்களின் குடும்பங்களினுடைய அழுத்தம் இல்லாமல் ஒருபோதும் நடந்திருக்கிறது. இந்த நெதன்யாகுவும் இஸ்ரேலிய அமைச்சரவையும் ஒருபோதும் பணைய கைதிகளை மீட்டு வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இங்கு நடந்த ஆர்ப்பாட்டங்கள், தொடர் போராட்டங்கள், அந்த மக்களின் உடைய நெதன்யாகுவுக்கு எதிரான எழுச்சி தான் பணைய கைதிகளை மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. எனவே கடைசி பணைய கைதி விடுவிக்கப்படும் வரை குறிப்பாக அனைவரும் இந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்கக்கூடாது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அது நூற்றுக்கு நூறு வீதம் சரியான கருத்து. ஏனெனில் ஆரம்பத்திலேயே இந்த பணைய கைதிகள் முப்பத்தி எட்டு நாற்பது பேர் வரை இஸ்ரேலிய வான் தாக்குதல் மற்றும் அங்கு நடந்த மோதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆரம்பத்திலேயே இந்த பேச்சுவார்த்தைகளை கத்தார் எகிப்து ஆரம்பித்த போது ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டால் இன்னும் பல பணைய கைதிகளை உயிருடன் மீட்டிருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அதைத்தான் இஸ்ரேலிய நெசட் உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினரும் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய சதித்திட்டத்தில் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி காசாவை இன சுத்திகரிப்பு செய்யும் திட்டம் அரபுலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜோர்டான், எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஈரான், துருக்கி, இந்தோனேசியா முதல் பல நாடுகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய சம்பவங்கள் தொடர்ச்சியாக எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளை மிகப்பெரிய அளவில் கோபப்படுத்தியிருக்கும் இந்த சூழ்நிலையில் காசா எல்லைக்கு அருகே எகிப்திய இராணுவத்தினுடைய டேங்கிகள் மிகப்பெரிய அளவில் நிறுத்தப்பட்டிருப்பதாக அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சி இன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் எந்த தேதி சரியாக குறிப்பிடவில்லை. ஆனால் இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளாக இஸ்ரேலுடைய இராணுவ டேங்கிகள் காசா எல்லைக்கு அருகாக மிகப்பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான டேங்கிகள் எகிப்தின் பக்கத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. கெய்ரோவில் நடந்த உயர்மட்ட கூட்டத்தின் போது இஸ்ரேலிய அதிகாரிகள் இராணுவ இருப்பு குறித்து எகிப்து இஸ்ரேலுக்கு இடையில் நவம்பர் ஏழாம் தேதி நடந்த ஒரு சந்திப்பில் கூட ஒரு மிகப்பெரிய அளவிலான விரிசலான கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக பிலடெல்பி காரிடாரில் இஸ்ரேலிய படைகள் இருப்பது குறித்து எகிப்து மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். அதேபோல ராஃபா கடவை உடனடியாக திறந்து பாலஸ்தீன மக்களை அவை வெளியேற அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதே போல தற்போது இந்த பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் இஸ்ரேலினுடைய திட்டம் அரபுலக நாடுகள் மத்தியில் கொதிப்பு ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் எகிப்து பக்கமாக காசா எல்லையோரமாக டேங்கிகள் நிறுத்தப்பட்டிருப்பது இஸ்ரேல் எகிப்து இடையிலான ஒரு மோதலுக்கான அல்லது இஸ்ரேல் எகிப்து இடையிலான ஒரு முறுகலுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம் என பல நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அல் மஜாதின் தொலைக்காட்சியும் இந்த செய்தியை வெளியிட்டு எகிப்து திடீரென இந்த இராணுவ குவிப்பையும் இராணுவ டேங்கிகளையும் நிறுத்தி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன என்று ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிறப்புரிமை அடிப்படையில் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறி இருந்தாலும் கூட அங்கு குடியேற்றவாசிகளினுடைய குழந்தைகள் அமெரிக்காவில் பிறந்தால் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படுவதுதான் ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஆனால் அதை தடை செய்து குழந்தைகள் அமெரிக்காவில் பிறந்தால் கூட அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது என்று ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்களுக்கு எதிராக ஏற்கனவே மூன்று நீதிமன்றங்கள், மாகாண நீதிமன்றங்கள் தடை விதித்து தீர்ப்பை வழங்கியிருந்த சூழ்நிலையில் இன்றும் ஒரு முக்கியமான மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம் பிறப்புரிமை ரீதியில் குடியுரிமையை தடை செய்த ட்ரம்பின் முடிவை தடை செய்திருப்பது ட்ரம்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் குறிப்பாக யுஎஸ்ஐ நிறுவனத்தினுடைய ஆயிரக்கணக்கான பணியாளர்களை உடனடியாக கட்டாய விடுப்பில் நீண்ட விடுப்பில் அனுப்பும் ட்ரம்பின் திட்டத்திற்கும் நீதிமன்றம் தற்காலிகமான தடை உத்தரவை விதித்திருக்கின்றார்கள். நீதிமன்றம் ட்ரம்பினுடைய செயற்பாடுகளுக்கும் முடிவுகளுக்கும் அங்கு தடைகளை ஏற்படுத்த தொடங்கியிருக்கும் சூழ்நிலையில் ட்ரம்புக்கு எதிராகவும் எலான் மாஸ்க்கு எதிராகவும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களே பல இடங்களில் தற்போது போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். வாஷிங்டன், நியூயார்க், மிக்சிகன், கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற நகரங்களில் குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய குடியேற்றவாசிகளை வெளியேற்றும் திட்டம் மற்றும் பல்வேறுபட்ட திட்டங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான போராட்டம் வெடித்திருக்கின்றது. அதில் எலன் மாஸ்க்கு எதிராகவும் எலான் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பை தவறாக வழிநடத்துவதற்காக மிகப்பெரிய அளவில் கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் நீதிமன்றங்கள் முட்டுக்கட்டை போடும் பொழுது மறுபுறம் அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்புக்கு எதிராக ஆரம்பித்திருக்கும் போராட்டங்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு தற்போது மிக பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றது. அதேபோல சர்வதேச ரீதியிலும் ட்ரம்பினுடைய வரி கொள்கைகள் மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு வரி விதித்து பின்னர் அதிலிருந்து ட்ரம்ப் பின்வாங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே ட்ரம்ப் அடுத்தடுத்து எடுக்கப் போகும் முடிவுகள் அமெரிக்காவுக்கும் உலகத்திற்கும் இவ்வாறான சிக்கல்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லா முழுமையான செய்திகளையும் நாங்கள் Akilam சேனலில் வழங்குவதால் சிறிய சிறிய உலக செய்திகள் மற்றும் உலகின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான உடனடி செய்திகளை அறிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் Akilam மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் ஊடாக உலகின் வேறுபட்ட நாடுகளில் நடைபெறக்கூடிய செய்திகளையும் அறிந்து கொள்ள முடியும் என தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.